இந்த ஊர் சித்தர்காடு. இந்த சித்தர்காட்டில் 3 சிவாலயங்கள் இருக்குது. 3 சிவாலயங்களில் 64 சித்தர்கள் வாழ்ந்த இடம் இந்த சித்தர்காடு. இழந்தது அனைத்தையும் பெறறதுக்காக இங்கே வர்றாங்க. திருஞான சம்பந்தர் கோயில்னு இந்த கோயிலை சொல்லுவாங்க. திருஞான சம்பந்தர் வந்து வந்து மூலூர் மார்க்கசாயரை நோக்கி வணங்குறதுக்காக வந்தவர். சாமி அம்பாள் வந்து திரிபுர சுந்தரியும் பிரம்மபுரீஸ்வரரும் தான். பிரம்மஹத்தி தோஷம் மற்ற தோஷங்கள் இருப்பவர்கள்லாம் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதுமானது. பெரிய அளவில் அதை பண்ணணும் இதை பண்ணணுங்கிற அந்த ஆசையே வேணாம். சின்ன அளவில் வந்து ஒரு தீபம் ஏற்றி செல்லுங்கள். இந்த சாமியினுடைய திருநாமம் திரிபுர சுந்தரி சமேத பிரம்மபுரீஸ்வரர். இறைவனை வேண்டி திருமுறை தேவாரங்களை தன் மனதிலே இருத்தி வைப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் எப்பவுமே.